Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மாரடைப்பு அப்படிங்கிறது உடல் இருக்குல்ல, அது உயிருக்கு எச்சரிக்கை விடுக்கக்கூடிய ஒரு செய்தி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பெரியவங்களை மட்டும் தாக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தது மாறி போய் இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள், சிறுவர்களை கூட தாக்கக்கூடிய ஒரு கொடிய நோயாக உருவெடுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் தனக்கு வந்திருக்கிறது மாரடைப்பு தான் அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்கிறாங்க. அதாவது நம்மள பலருக்கும் மாரடைப்பு அப்படின்னா தாங்க முடியாத நெஞ்சு வலி வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த 5 அறிகுறிகளும் வரும், அதுக்கப்புறம் தான் கடுமையான நெஞ்சு வலி வரும் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால இந்த 5 அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே ரொம்ப அலர்ட் ஆகி, அதாவது அவசர உதவியை நாடலாம், விழிப்புணர்வோடும் செயல்படலாம். அப்படி என்னென்ன 5 அறிகுறிகள் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூச்சு விடுறதுல சிரமம், நீங்கள் சும்மா இருக்கும்போதோ அப்படி இல்லைன்னா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்பயோ மூச்சு விட சிரமமாக இருக்கும். அதாவது அசௌகரியமாக உணர்வீங்க. இப்படி திடீர்னு சொல்ல முடியாத அளவுக்கு மூச்சு விட சிரமப்பட்டீங்கன்னா உடனே அவசர உதவியை நாடுங்க. சில நேரத்தில் மனப்பதட்டம் அப்படி இல்லைன்னா சுவாச கோளாறு காரணமாக கூட மூச்சு விட சிரமமாக இருக்கலாம். அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை மாரடைப்போடு நீங்கள் தொடர்பு படுத்தி கொள்ள வேணாம். உங்களுக்கு இந்த மாதிரி மனப்பதட்டம், சுவாச கோளாறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் திடீர்னு உங்களுக்கு மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதிகப்படியான வியர்வை, உங்களுக்கு திடீர்னு இயல்பை விட அதிகமாக வேர்த்துச்சுன்னா அது மாரடைப்போட அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த வேர்வை நீங்கள் எந்தவித உடல் உழைப்பும் இல்லாமல் இருக்கும்போது கூட வரலாம். நீங்கள் அமைதியாக உக்காந்துட்டு இருக்கிறப்ப கூட வரலாம். நீங்கள் பதட்டம் இல்லாமல் அமைதியான மனநிலையில் இருக்கிறப்ப இப்படி அதிக வேர்வை வருது அப்படின்னா உடனே அலர்ட் ஆகி நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. குமட்டல் அப்படி இல்லைன்னா செரிமான பிரச்சனை. மாரடைப்பு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு குமட்டல், செரிமான பிரச்சனை, வயிற்று கோளாறு இது மாதிரியான அறிகுறிகளில் நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த அறிகுறியோடு சேர்த்து உடல் சோர்வும் வேர்வையும் கூட இருக்கும். இந்த மாதிரி அறிகுறி இருந்துச்சுன்னா அது மாரடைப்போட அறிகுறியாக கூட இருக்கலாம். சில நேரங்கள்லாம் இந்த அறிகுறி வாயு பிரச்சனை, ஃபுட் பாய்சன் காரணமாக கூட இருக்கலாம். உங்களுக்கு குமட்டலும் செரிமான பிரச்சனையும் மட்டும் இருந்துச்சுன்னா அது வாயு பிரச்சனையாக இருக்கலாம். குமட்டல் செரிமான பிரச்சனையோடு சேர்த்து உடல் சோர்வும் வேர்வையும் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக மாரடைப்புக்கான அறிகுறியாக இருக்கும். நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. உடல் வலி. மாரடைப்பு வந்தவங்களில் பெரும்பாலானோர் சொன்ன அறிகுறிகளில் ஒன்றுனா உடல் வலியை சொல்லலாம். குறிப்பாக முதுகு, கழுத்து, தாடை, வயிறு, தோள்பட்டை, கை இது மாதிரியான இடங்கள்லாம் அசௌகரியமான வலி இருக்கும். இப்படி வலியை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. உடல் சோர்வு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு உடல் சோர்வை உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். இந்த சோர்வான உணர்வை நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்ன இருந்தே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ஒட்டு மொத்தமாக எந்த வேலையுமே செய்ய முடியாத அளவுக்கு உக்காந்துருவீங்க. இப்படி இருந்துச்சுன்னா அது மாரடைப்போட அறிகுறியாக இருக்கலாம். சில நேரங்களில் தொடர்ச்சியாக நீங்கள் ஹெவியான வேலை செய்கிறப்ப கூட சோர்வு உண்டாகும். அதை இதோட நீங்கள் தொடர்பு படுத்திக்க வேணாம். அதாவது நீங்கள் ஹெவியான ஒர்க்கு செய்கிறப்ப உங்களுக்கு சோர்வாக இருந்துச்சுன்னா அது மாரடைப்போட அறிகுறி அப்படின்னு தொடர்பு படுத்திக்க வேணாம். எந்த வேலையும் அதிகமாக செய்யாமல் ரிலாக்ஸாக இருக்கிறப்ப கூட உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக மாரடைப்போட அறிகுறி தான். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு அறிகுறிகளும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கு. அதோட கூட நெஞ்சு வலியும் இருக்குன்னா உடனடியாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இந்த வீடியோவில் நெஞ்சு வலி மட்டும் இல்லாமல் இந்த 5 அறிகுறிகளும் கூட மாரடைப்போட அறிகுறி தான் அப்படின்னு பார்த்தோம். இந்த 5 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.